வணக்கம் நேயர்களே, இன்று அபிராமி அந்தாதியின் ஐம்பது மற்றும் ஐம்பத்தி ஒன்றாம் பாடல்களும் அதன் விளக்கமும் காண்போம். அந்தாதி ஐம்பது. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்சசாயகி சாம்பவி சங்கரி சாமளை சாதிநச்சு வாயகி மாலினி வாராகி சூலினி மாதங்கி என்று ஆயகி யாதியுடையாள் சரணம் அரண் நமக்கே. விளக்கம்: அன்னை அபிராமியானவள் உலக நாயகி, பிரம்மசக்தியாக திகழ்பவள், திருமாலின் சக்தியும் ஆனவள், அழகிய திருக்கரங்களில் ஐந்து வித மலர் அம்புகளை தாங்குபவள், சம்புவான சிவனின் சக்தி, சங்கரனின் மனைவி, அழகு நிறைந்தவள், கொடிய நச்சினை வாயில் கொண்ட பாம்பினை கொண்டிருப்பவள், பலவிதமான மாலைகளை அணிந்த மாலினி, உலகை ரட்சிக்கும் வாராகி, திரிசூலத்தை ஆயுதமாக கொண்டவள், மதங்க முனிவரின் மகளாக உதித்தவள் என்று பலவிதமான புகழினை கொண்ட அபிராமி அன்னையின் திருப்பாதங்களே நமக்கு என்றென்றும் அரண். அன்னையின் பல்வேறு திருநாமங்கள் இவ்வந்தாதியில் எடுத்துரைக்கப்படுகின்றன. இவ்வந்தாதியை கூறிவர அம்பிகையின் தரிசனம் கிடைக்கப்பெறும். அந்தாதி ஐம்பத்தி ஒன்று. அரணம் பொருளென்று அருளொன்றிலாத அசுரர் தங்கள் முரணன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. விளக்கம்: தாங்கள் கட்டிய முப்புரங்களை நிலையான செல்வம் என்று நினைத்து இரக்கமற்றிருந்த அசுரர்களை அழித்த சிவபெருமானும் திருமாலும் வணங்கக்கூடிய அபிராமி அன்னையே, உன்னை சரணடைந்த அடியார்களின் மரண பயத்தை ஒழிப்பாய். அவர்களை பொய்யான இந்த உலக வாழ்விலிருந்தும் விடுவித்து பெருநிலை எய்த அருள் புரிவாய். இவ்வந்தாதியை கூறிவர மோகம் நீங்கும்.